அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவர் சத்திரத்தில் ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம் சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பாவர் சத்திரம் காய்கறி மார்க்கெட்டுக்கு பேக் சைடு தான் அந்த சைட்டோடய லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல விவசாய லேண்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் லேண்டு தான் இருக்குது அரை ஏக்கர் விவசாய நிலத்துக்கு தேவையான ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம் வழக்கம்போல் ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே ஏழடி உயரம் போட்டு அதுக்கு மேலே சோலார் பேனல் மூன் பண்ணியிருக்கோம் ரெண்டு அடி தரமட்டத்தில் சிவில் பண்ணதுக்கு அப்புறமா ஏழடி உயரம் கொண்டதான அமைப்போட சோலார் பேனல் மூன் பண்ணியிருக்கோம் போர்வல் பாயிண்ட் பார்த்திங்கன்னா இதுதான் போர்வல் பாயிண்ட்டு நானூறு அடி போர்வல் ஆழம் போட்டிருக்காங்க முந்நூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம் ஒரு ஒன்றே அஞ்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் பூஞ்செடிகள் மரப்பெயிர்கள் சாகுபடிக்கு தேவையான பயிர் பண்ணுற அடிப்படையில் இந்த இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ண தருணம் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரியான ஒரு கிளைமேட்டு தான் வான வெளிச்சம் மட்டுமே இருக்குது சூரிய ஒளி வெப்பமே இல்லை ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வெ அதிகபட்சமாக தண்ணீர் கொடுக்கக்கூடிய இந்த பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம் எங்களோடய மோட்டார் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ஆலோவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல முந்நூறு அடி ஆழத்தில் இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நடத்தில் இருக்கக்கூடிய போர்வளுக்கு அமைக்கணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்